மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். தவெகவோட பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்துச்சு இல்லையா, அதை பத்தி தான் மதிமுகம் டிகோட்ல இன்னைக்கு டிகோட் பண்ண போறோம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இந்த கூட்டம் தொடங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் தான் எனக்கு இன்னுமே புரியல என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு. என்ன நடக்குது அப்படின்னா, கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி வெளியில ஒரு பிள்ளையார் சிலை இருக்கு. அந்த பிள்ளையார் சிலைக்கு மாலை போட்டு பூஜை செய்யறாங்க. அதே கூட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உள்ள பெரியாரோட போட்டோ இருக்கு. அந்த பெரியாரோட போட்டோக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துறாங்க. என்ன சார் உங்களோட கொள்கை? சீரியஸா அது உங்களோட கொள்கை என்ன அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இது என்ன கொள்கை அப்படிங்கறத உங்களால புரிஞ்சுக்க முடியுதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்க தான் சொல்லணும். அது ஒரு பக்கமா இருக்கட்டும். இப்ப வந்து தவெகவோட பொதுக்குழு கூட்டம், இதை வந்து ஒன் லைன் ஸ்டோரி அதுல சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒண்ணு வெளியாச்சு இல்லையா, ஒரு நிமிஷம். சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு 4.5 நிமிஷம் வீடியோ ஒண்ணு வெளியாச்சு இல்ல, அந்த வீடியோ தான் இந்த பொதுக்குழு கூட்டத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த பொதுக்குழு கூட்டம் 10 மணிக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா பெரியார கொள்கை தலைவரா வச்சிருக்காங்க இல்லையா, அதனால நல்ல நேரம்லாம் பார்த்து ஒரு மணி நேரம் கழிச்சு 11 மணிக்கு இந்த பொதுக்குழு கூட்டத்தை ரொம்ப அமர்க்கலமா ஆரம்பிச்சிருக்காங்க. 11 மணில இருந்து 1:30 வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரமா சாப்பிடாம காத்திருந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எதுக்காக அப்படின்னா, கரூர் சம்பவம் நடந்து 38 நாள் கழிச்சு தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு பொது இடத்துக்கு வந்து கட்சியோட நிகழ்ச்சியில கலந்திருக்காரு. அப்ப அவர் என்ன பேசுவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நார்மலா எல்லாத்துக்கிட்டயுமே இருக்கும். இந்த விஷயங்கள்ல நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு, நிறைய சதி கோட்பாடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே இது வரைக்குமே அறிக்கை வாயிலா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, ட்வீட் வாயிலா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் வாய் திறந்து என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத எதிர்பார்த்து நிறைய பேர் காத்திருந்தாங்க. இது ஆரம்பிச்ச நேரத்துல இருந்தே தவெக தலைவர் விஜய் அவர்கள் எப்ப பேசுவாங்க, என்ன பேச போறாங்க அப்படிங்கறது ஒரு எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருந்து. ஆனா கடைசி நேரத்துல விஜய் வந்து ஒரு வார்த்தை பேசுனாங்க பாருங்க. சாரி பேசல, இப்படி இருந்துட்டு பார்த்து படிச்சாங்க. என்ன படிச்சாங்க அப்படின்னா, கரூர் சம்பவத்துல நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த அப்டேட்ஸை வந்துட்டு பனையூர்ல இருந்தே வீட்டுல இருந்தே இவங்க எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அதே சமயத்துல தவெகவோட தொண்டர்கள் பேச தெரியாம அதை எதிர்த்து பேசுற அப்படின்னு சொல்லிக்கிட்டு ட்விட்டர்ல, அதாவது இப்போ எக்ஸ்ல வந்து ஒரு சில பதிவுகளை வந்து பதிவிட்டு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அது எல்லாமே ஒண்ணு சேர்த்து திரட்டி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து இவர் கையில வந்து கொடுத்திருக்காங்க. அதை வந்து அப்படி வரிசையா இருந்து படிச்சிருக்காரு. அதுலயுமே ஃபர்ஸ்ட் ஒரு 4-5 லைனை வந்து மனப்பாடம் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சினிமா கலைஞர் ஒரு 4 லைன் கூட மனப்பாடம் பண்ண தெரியலன்னா எப்படி இருக்கும்? சோ அதை மட்டும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்து பார்த்து தாங்க படிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு படிச்சிருக்காரு. தமிழ்ல இங்கிலீஷ்ல அப்படி மாத்தி மாத்தி படிச்சாரு. ஆக்சுவலி இது வந்து ஒரு நல்ல ஒரு ஜாப். என்ன ஜாப் அப்படின்னா, இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றது, தமிழ்ல இருக்கிறத இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றது, இது ஒரு ஜாப். இதுக்கு வந்து ஒரு பேர் உண்டு. என்ன அப்படின்னா டிரான்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வேலையை தான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு பொதுக்குழு கூட்டத்துல படிச்சிருக்காங்க. ஆனா அதுல ஒரு சின்ன ஒரு மாற்றம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, அதை வந்து அவரு பண்ணல, யாரோ பண்ணி கொடுத்திருக்காங்க. அதை வந்து பார்த்து அப்படியே அப்படி சொல்லிட்டு படிச்சுட்டு போயிருந்திருக்காரு. இதுக்குதான் இவ்வளவு பில்டப்பு, இவ்வளவு இது. இதுல வந்து இவரு பேசின அதை வந்து டீகோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு காமெடியில சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேப்பர்ல ஒண்ணுமே இல்ல கீழே போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே தான் இவர் பேசினதுக்கு. ஆனா நம்ம இப்போ டீகோட் பண்ண வேண்டியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவர் ஆதவ் அர்ஜுனா தான். நம்ம ஆதவ் அர்ஜுனாக்கு வரலாம். அவரு தான் சிறப்பா பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே புரட்சி ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பதிவை போட்டுட்டு அரை மணி நேரத்துல டெலீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீரவசனம் எல்லாம் பேசினாங்க இல்லையா, அதே ஆதவ் அர்ஜுனா தான் அதே வீரத்தோட அதே கம்பீரத்தோட இன்னைக்கு இந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க? இதுக்கு முன்னாடி பொதுச் செயலாளர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜயை வந்து யாராலையுமே அசைக்க முடியாது, அசைக்க முடியாத தூண் அவங்க, ராம்ராஜ் சிமெண்ட் அவங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இப்போ இவரு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து விஜய் மேல கை வச்சீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகள் இளைஞர்கள் எல்லாரும் உங்க வீட்டுக்கே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த இளைஞர்களை விஜய் மேல இவங்க கை வச்சிடக்கூடாது. ஏன்னா சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு, கரூர் விவகாரத்துல அடுத்தடுத்த நிலைக்கு வந்து அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. ஒருவேளை விஜய் மேல கை வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்க எல்லாருமே கொதித்து எழுந்து அப்படி புரட்சி பண்ணணும், எங்க தலைவரை நீங்க எப்படி கைது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமா கல்லூரி மாணவர்கள் இதுல புரட்சி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இப்பவும் புரட்சியை கிளப்புற மாதிரி தான் ஒரு சர்ச்சையான பேச்சை வந்து கொடுத்து இந்த உரைய துவக்கி வச்சிருக்காரு. அடுத்ததா ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னாருங்க. என்ன அப்படின்னா, 30 நாள் எதுக்காக நாங்க அமைதியா இருந்தோம் தெரியுமா? எங்களோட உறவுகள், எங்களோட அம்மா அக்கா யாராவது இறந்தாங்க அப்படின்னா நாங்க வந்து 4 நாள் எல்லாம் வெளியே வரமாட்டோங்க, நாங்க வந்து 30 நாள் வீட்டுக்குள்ள இருப்போம். அதே மாதிரிதான் நாங்க 30 நாள் வீட்டுக்குள்ள இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நியாயமான விஷயம்தான். ஆனா இங்க என்ன கேள்வி அப்படின்னா, அப்புறம் எதுக்காக டெல்லிக்கு போனீங்க? தேசிய விளையாட்டுகள்ல கலந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எதுக்காக சார் டெல்லிக்கு போனீங்க? அந்த கேள்வி வருமா இல்லையா? அடுத்ததா ஒண்ணு சொன்னாருங்க. என்ன அப்படின்னா, தலைவர் வந்து சமூக நீதிக்காக போராடுறவரு, எல்லாத்தையுமே சமமா நடத்துறவரு. தலைவர் அப்படி யாருன்னா, நான் வந்து ஆதவ் அர்ஜுனாவை சொல்லல, ஆதவ் அர்ஜுனா அவரோட தலைவர் விஜய் அவர்களை சொல்றாரு. என்ன அப்படின்னா, சமூக நீதிக்காக எல்லாத்தையுமே சமமா நடத்துறவர் தான் தவெக தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உதாரணத்துக்கு ஒண்ணு சொன்னாருங்க, இதை கூட மன்னிச்சிடலாம். என்ன சொன்னாரு அப்படின்னா, நீங்க வேணா தலைவர்கிட்ட ஒரு 1 hour பேசி பாருங்களேன் அப்படின்ட்டு.
அவர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டையே 4 நிமிஷத்துக்கு மேல பேச மாட்டாரு. அவர் வந்து நம்ம கிட்ட வந்து 1 hour பேச போறாராம். அதுவும் சமமா நினைச்சு பேச போறாராம். நம்மளோட சேனலுக்கு வந்த தகவல் படி இதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸ்லயே சொல்லியிருக்காங்க, இவர் வந்து எப்பவுமே தனியா தான் இருப்பாரு. ஷூட்டிங்லயே வந்துட்டு தனியா ஒரு இடத்துக்கு போயிட்டு செவுத்தையே அப்படியே வெறிச்சு பாத்துக்கிட்டே இருப்பாரு. எதுக்கு பாக்குறாரு, என்ன நினைக்கிறாரு, அவர் மண்டையில என்னதான் ஓடுது, எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே தனியா செவுத்த பார்த்துட்டே இருப்பாரு அப்படிங்கிறாங்க. ஒரு மனுஷனால 1 மணி நேரம் நீங்க வந்து செவுத்த பார்த்துட்டே இருக்க முடியுமா? அப்படி என்னதான் யோசிப்பீங்க? அப்படி வந்து யோசிச்சு நம்ம வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி வந்து ரொம்பவே நல்லாவே இல்லை, இந்த ஆட்சி மாற்றம் கொண்டு வரணும், இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதுக்கு முன்னாடி சினிமால இருக்கும்போதே யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படை மாற்றத்தை தான் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காரு. அடுத்ததா ஆதவ் அண்ணனுக்கு வந்துட்டு எல்லா அரசியலும் தெரியும், எல்லா கட்சியிலையும் தெரியும். இவர் வந்து திமுகவுக்கு 10 வருஷமா வேலை செஞ்சு கொடுத்ததுக்கு பாவ மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆக்சுவலா ஒரு காமெடியில வரும் இல்லையா, நீ வந்து பிறந்ததே சாபக்கேடு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இவர் வந்து அரசியலுக்கு வந்ததே ஒரு பாவம். இவர் வந்து திமுகவுக்கு வேலை செஞ்சு கொடுத்ததா இவர் வந்து பாவ மன்னிப்பு மக்கள் முன்னாடி கேட்கிறாராமா. இதுல ஒரு விஷயம் சொன்னாரு, என்ன அப்படின்னா, கலைஞர் அவர்களை கைது பண்ணும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓடி ஒளிஞ்சிட்டாங்களாமா. ஓடி ஒளியறத பத்தி தவெக பேசலாமா? கரூர் சம்பவம் நடந்து அங்க எல்லாருமே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. மத்தவங்க எல்லாருமே இதுல சம்பந்தமே இல்லாத ஆட்கள் எல்லாமே கரூருக்கு விரைந்து வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாத்துறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல 3 மணி நேரத்துல பிளைட் புடிச்சு சென்னைக்கு வந்து ஓடி ஒளிஞ்சவரு இவங்க தலைவர். தலைவர் தான் அப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, கட்சியோட பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், தேர்தல் வியூக தொகுப்பாளர், இவங்க எல்லாருமே தலைமறைவாதான் இருந்தாங்க. குறிப்பா சொல்ல போனா இவரெல்லாம் யாருங்க தேடுறா இப்போ, இவங்க எல்லாம் எதுக்காக ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னு கேக்குற அளவுக்கு தவெகவினர் ஓடி ஒளிஞ்சவங்க. அவங்க வந்து ஓடி ஒளியறத பத்தி பேசியிருக்காங்க. திமுக பொய்யிலேயே பிறந்த கட்சி, பொய்யுக்காகவே வளர்ந்த கட்சி அப்படிங்கிற மாதிரி திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் தவெக தலைவர் விஜய் அவர்களுமே பேசியிருந்தாங்க. இதுல வந்து என்ன ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் பேசிட்டே இருக்கும்போது சொல்றாரு, கரூர்ல பிரச்சாரம் பண்றதுக்காக 10 நாளா தவெக தொண்டர்கள் வந்து கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்களாமா. கரூர்ல எப்போ அவங்க அனுமதி கேட்டாங்க அப்படிங்கிறது காவல்துறையே அதை வெளியிட்டு இருக்காங்க. 27ஆம் தேதி நடக்கக்கூடிய பிரச்சார கூட்டத்துக்கு 25ஆம் தேதி அனுமதி கடிதம் கொடுக்குறாங்க. 26ஆம் தேதி காவல்துறை அதுக்கு அனுமதி கொடுக்குது. ஒரு நாள் முன்னாடி அனுமதி கேட்டுட்டு 10 நாள் முன்னாடியே காவல்துறை பின்னாடியே போயிட்டு இவங்க வந்து கெஞ்சி கெஞ்சி கதறி கதறி அழுதாங்களாமா. யாரு? அண்ணன் திரு பார்த்திபன் அவர்கள் வந்து கதறி கதறி அழுதுருக்காங்க, மதியழகனும் பார்த்திபனும்.
இப்படி ஒரு வாய்க்கூசாம பொய்ய சொல்லிக்கிட்டு பொய்யிலேயே பிறந்த கட்சி திமுக அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா ஊரெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்து தன்கிட்ட இருக்கிறத ஃபர்ஸ்ட் துடைக்கணும், அதுக்கப்புறமா அடுத்த கட்சியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைலாக்கை தான் இப்ப சொல்ல தோணுது. பட் ஆனா என்ன பண்றது அப்படின்றதுதான் தெரியல. அதே மாதிரி கரூர்ல அந்த அடி அடிக்கிறாங்க, தாவேகாவினரை போட்டு காவல்துறையினர் அப்படி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பதிவு பண்றாங்க. உயிருக்கு போராடிட்டு இருக்கும் போது நான் தலைவன் கூட செல்ஃபி எடுப்பேன், தலைவன் வந்து பாட்டு பாடுறாரு, என்ன பாட்டு, 10 ரூபாய் பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாரு, இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவா கிடைக்கிற விஷயங்கள், இதை வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காலு கீழே குழந்தை கிடக்கிறது கூட தெரியாம போட்டு மிதிக்கிறவங்களை, வாமா தம்பி குழந்தைய மிதிச்சீங்களா, வா இன்னும் 2 குழந்தைய தரேன் அதையும் மிதிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து கொஞ்சுவாங்க போல. காவல்துறை அடிச்சு விரட்டினதா அதை ஒரு குற்றச்சாட்டா காவல்துறையினர் மேல வச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததா ஒரு உண்மையை வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிதான், அவருக்கு உடம்பு சரியில்லை தான். ஆனா உடம்பு சரியில்லாத நிலைமையிலையும் தமிழக மக்களுக்காக அவர் எவ்வளவு திட்டங்களை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, மக்களோட மக்களா வந்து நின்னுட்டு இருக்காரு. இவ்வளவு ஏன் கரூர் சம்பவத்துல நீங்க ஓடி ஒளிஞ்ச அதே சமயத்துல இரவோடு இரவா முதலமைச்சர் அவர்கள் நேரடியா போய் பாக்குறாரு. உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது தெரியுது இல்ல, உடம்பு சரியில்லாத அவரே, அதாவது உங்களோட பாயிண்ட்ல சொல்றேன், உடம்பு சரியில்லாத அவரே இப்படி மக்களோட மக்களா மக்களுக்காக ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன கேடு அப்படிங்கிற கேள்வி கேட்க தோணுது. அதே மாதிரி முதலமைச்சர் அவர்கள் வந்து பேப்பர் வச்சு படிச்சுட்டு இருக்காரு. செய்தியாளர்கள் வந்து இந்த கேள்விதான் கேட்பீங்களா அப்படிங்கிறத முன்னாடியே யோகிச்சு அந்த கேள்விக்கு அவரே வந்து பதில் சொல்றாரு. எல்லாமே செட்டப் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லி முடிச்ச உடனே அவங்களோட தலைவர் அவர்கள் வந்து பேசுறாங்க. அவர் எப்படி பேசுறாரு? அவர் என்ன பேசுறாரு? உள்ள இருந்து அப்படி உணர்ச்சி பூர்வமா பேசுறாரா, இல்ல அப்படின்னா எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுறாரா? அவர் அப்படியே பார்த்து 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 ஒப்புவிக்கிறாரு. என்ன ஒரு சின்னதா ஒரு மாற்றம் ஒண்ணு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா இங்கிலீஷ் அடுத்து தமிழ், இங்கிலீஷ் தமிழ் அப்படி சொல்லிட்டு மாத்தி மாத்தி படிச்சிருக்காரு. இது வந்து தாவேகாவினரை பார்த்து பேச வேண்டிய அனைத்து டயலாக்ஸுகளையுமே திமுகவுக்கு எதிரா இந்த பொதுக்குழு கூட்டத்துல அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். என்ன விஷயம் அப்படின்னா, தீர்மானம் வந்து நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானத்துல என்ன சொல்றாங்கன்னா, தவெக கட்சி மீதும் கட்சி தொண்டர்கள் மீதும் அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு தீர்மானம் அப்படின்னு சொல்றாங்க. தவெக தொண்டர்கள் மீது அவதூறு பரப்புறாங்களா, இல்ல தவெக தொண்டர்கள் மத்தவங்க மீது அவதூறு பரப்புறாங்களா? இதுல வேற வதந்தி பரப்புறவங்களுக்கு வந்து கருத்துரிமை இல்லையாமா. நாங்க வந்து என்ன வேணா பண்ணுவோம், எங்க கையில போன் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு, எங்க தலைவர் வந்து சோசியல் மீடியால தான் கட்சி நடத்திட்டு இருக்காரு, அதனால நாங்க வந்து சோசியல் மீடியால என்ன வேணா பதிவிடுவோம், இதை நீங்க யாருமே கேட்க கூடாது, எங்களுக்கு கருத்து சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற ஒரு உரிமையை வந்து எடுத்துட்டு வந்து அதுக்குமே இன்னைக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல இதுக்கு முன்னாடி சிபிஐ விசாரணைய தவெக கேட்கவே இல்லை, நாங்களா கேட்டோம். பாதிக்கப்பட்டவங்க சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க, அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இதுல தாவேகாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. நாங்க பாஜகவோட கைக்கூலி கிடையாது, சிபிஐ தான் பாஜகவோட கைப்பாவையா செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தாவேகாவினருக்கு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களே வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கரூர்ல டிஎஸ்பி சார் செல்வராஜ் அவர்களுக்கு வந்து இதை நான் சொல்லல சார், மன்னிக்கணும், திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் இதை வந்து பதிவிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்க அப்பா சிபிஐ வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பதிவிட்டிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? அதே மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு, சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு, சிபிஐல வந்து எல்லாமே தெரிய வரும், உங்களோட சதி, உங்க சதி கோட்பாடு எல்லாமே சிபிஐல வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை சிபிஐய புகழ்ந்து பேசியிருக்காரு நம்ம தலைவர் ஆதவ் அர்ஜுனா. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தவெக சிபிஐ விசாரணையை கேட்கலங்க, சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு நாங்க வந்து ஒத்துழைப்பு தான் கொடுத்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நாங்க வந்து சிபிஐ கேட்கல, எங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாதுங்க. கடைசியா ஒண்ணு சொன்னாருங்க. என்ன சொன்னாரு அப்படின்னா, எங்களுக்கு வந்து அனுபவ அரசியல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்ல அப்படிங்கிறது தான் எங்க குற்றச்சாட்டே. அதை சொல்லி காமிச்சு எங்களுக்கு வந்து இந்த அரசியல் அனுபவம்லாம் தேவையில்லை, நாங்க வந்து எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த தற்குறித்தனமா தான் நாங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருப்போம், நாங்க பண்றதுதான் அரசியல், அந்த வழிக்கு நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி. என்ன அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் அவர்களோட தலைமை தான் எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறது அவங்களோட தீர்மானம். அதுக்காக நம்ம எல்லாருமே வந்துட்டு அந்த அரசியல் அனுபவம் இது வரைக்கும் இருந்துச்சுல, அது எது எல்லாத்தையுமே மறந்துட்டு இவங்க பண்றதை ஒரு அனுபவமா எடுத்துக்கணும். இவங்களுக்கு வந்து அந்த அரசியல் அனுபவம்லாம் தேவை கிடையாது. நீங்க யாருமே இனிமே வந்து தவெகவுக்கு அரசியல் அனுபவம் இல்ல, கத்துக்கோங்க, கத்துக்கிட்டு வாங்க, கத்துக்குட்டி நீ அப்படின்லாம் யாருமே வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது. இவரு பண்ண ஃபன் எல்லாத்தையுமே விட சிடிஆர் நிர்மல்குமார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஃபன் பண்ணாங்க பாருங்க. என்ன அப்படின்னா, தாவேக்காவுல இருக்கிற மாதிரி கட்டமைப்பு வேற எந்த கட்சியிலயுமே இல்லையா. அதுக்கு எக்ஸாம்பிளா ஒண்ணு என்ன சொன்னாரு அப்படின்னா, பூத் கமிட்டி, அதை வந்து எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காரு. தவெக தரப்புல இருந்து 70,000 பூத் கமிட்டி ஏஜென்ட் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட மதிமுகம் டிவிக்கு வந்த ஒரு தகவலின் அடிப்படையில இந்த 70,000 பேர்ல தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து இந்த லிஸ்ட் வந்து கொண்டு போய் கொடுத்திருக்காங்க. அதை கொடுத்த உடனே பூத் கமிட்டியில இருக்கிறவங்களுக்கு நார்மலா கால் பண்ணி விசாரிக்கணும் இல்லையா, அந்த மாதிரி விஜய் வந்து கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ண உடனே இந்த மாதிரி நாங்க வந்து தாவேக்கால இருந்து பேசுறோம், நீங்க வந்து பூத் கமிட்டி மெம்பர் தானே அப்படின்னு கேட்கும்போது, பூத் கமிட்டியா அப்படின்னா என்ன, நீங்க யாரு, தாவேக்காவா, தாவேக்கானா அது ஒரு கட்சியா, அரசியல் கட்சி அப்படி ஒண்ணு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. யாரு என்ன அப்படிங்கிறதே தெரியாம ஏதோ ஒரு நம்பர், நீங்க வந்து பூத் கமிட்டி ஏஜென்ட் வந்து போட சொல்லிட்டீங்க, இப்ப என்ன பண்றது, நான் எங்க போறது அந்த கமிட்டி மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே, அதனால சரி கார்த்திக் இது ஒரு பூத் கமிட்டி மெம்பர், அடுத்ததா ஜெகதீஷ் இவன் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச பேர்ல ஏதோ ஒரு நம்பரை போட்டு நான் பாட்டு அடிச்சு விட்டு ஒரு கமிட்டி கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த 70,000 பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸுமே நியமனம் செய்யப்பட்டிருக்கதா நமக்கு வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது வேற விஷயம். அப்படியே உண்மையா இருந்தாலுமே 70,000 பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வச்சு அவங்க என்னங்க பண்ண முடியும்? இதுல வந்து அந்த கட்டமைப்பு வந்து ரொம்ப பலமா இருக்குதாமா. இதே மாதிரி வேற எந்த கட்சியிலுமே கட்டமைப்பு இல்லையாமா. உதாரணத்துக்கு இவங்க வந்து எதிர்கட்சி எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த எதிர்கட்சி, அதாவது இப்ப ஆளும் கட்சி, அவங்களுக்கு எதிர்கட்சி dmk, அவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி 6 லட்சம் பூத் கமிட்டி ஏஜென்ட்டை நியமனம் செஞ்சிருக்காங்க. 6 லட்சம் எங்க இருக்கு? அதாவது ஒரு பூத் கமிட்டிக்கு 10 பேர் அப்படிங்கிற மாதிரி 6 லட்சம் பேரை வந்து அங்க நியமனம் பண்ணியிருக்காங்க. அது எங்க இருக்கு? 70,000 எங்க இருக்கு? dmk வை விடுங்க, ஏடிஎம்கேலேயே அதுக்கு நிகரான ஏஜென்ட்கள் வந்து கண்டிப்பா நியமனம் செஞ்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இது காலம் காலமா அரசியல் அனுபவம் உள்ள கட்சிகள், அதனால அவங்களோட கட்டமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே இதுக்கு முன்னாடி நிறைய தேர்தல்கள்ல பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது வேற எந்த கட்சியிலுமே இல்லாத கட்டமைப்பு வந்து தாவேக்காவில இருக்குதாமா. ஆனா வந்து ஒன்றிய செயலாளர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா யாருக்குமே தெரியாது. அதுக்கு அடுத்தடுத்த நிர்வாகிகள்லாம் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா அதெல்லாம் யாரும் தெரியாது. ஆனா எங்க கட்டமைப்பு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுக்கப்புறம் ஒண்ணு சொன்னாருங்க, என்ன அப்படின்னா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு திராவிட தலைவர்களை நீங்க வந்து அசிங்கப்படுத்தாதீர்கள் அப்படின்னு நிர்மல்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. யாரு சொல்றாங்க? தாவேக்காவுல கொள்கை தலைவர் பெரியார் அப்படின்னு வச்சுக்கிட்டு அந்த கொள்கை கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு போய், அதாவது பெரியார் தூக்கி உடைச்ச அந்த பிள்ளையாருக்கு போய் மாலை போட்டு பூஜை செஞ்சவங்க தான் திராவிட தலைவர்களை வந்து அசிங்கப்படுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு ஆலோசனை சொல்றாங்க, அறிவுரை சொல்றாங்க. அதே மாதிரி ஆயுத பூஜைக்கு 41 பேர் அங்க இறந்திருக்காங்க, அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. ஆனா அந்த வந்து பிரச்சார வாகனத்துக்கு நாங்க வந்து மாலை போட்டு பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணவங்க தான் திராவிட தலைவர்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. மக்களோட மக்களா வந்து நின்னு மக்களுக்காக போராடு அப்படின்னு சொன்ன அந்த தலைவர்களை வச்சுட்டு, கொள்கை தலைவர்களை வச்சுட்டு பனையூர்ல வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களை மாமல்லபுரத்துக்கு அழைச்சிட்டு வந்து இவரு ஆறுதல் தேடிக்கிட்டாரு இல்லையா, அவங்கதான் திராவிட தலைவர்களை அசிங்கப்படுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறது அப்படின்னா ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம வேடிக்கையா நினைச்சிட்டு இதை வந்து கடந்து போயிடக்கூடாது. இவங்க வந்து ரொம்ப கேவலமான ஒரு அரசியலையுமே நடத்திட்டு இருக்காங்க. என்ன நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, 1000 ரூபாய தியாகம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1000 ரூபாய், அதாவது தமிழ்நாடு அரசு இலவசமா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த 1000 ரூபாயை நீங்க வந்து தியாகம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் கோவையில தனியார் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சதுக்கு அதை கண்டிச்சு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்துல தவெகவை சேர்ந்த ஒரு பெண், இது வந்து வேற யாராவது பேசியிருந்தாங்க அப்படின்னா கூட ஓரளவுக்கு எடுத்துக்கலாம், அவங்களுக்கு அதோட அருமை தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பேசினது ஒரு பெண். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓசி பஸ்ஸா உங்களுக்கு வேணும், பெண்களோட பாதுகாப்பு தான் வேணும் அப்படிங்கிறாங்க. ஓசி பஸ் அப்படின்னு இதுக்கு முன்னாடி பொன்முடி அவர்கள் சொன்னதுக்கு வந்து அது எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு. முன்னாள் அமைச்சர் இப்படி பேசிட்டாரே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது எவ்வளவு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்க. கட்சியை சேர்ந்தவரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாக்குனவங்க தாவேக்காவினரும் சேர்ந்துதான் அந்த விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப தாவேக்காவினரே இந்த பஸ்ஸை ஓசி பஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கூட்டத்துல இருக்கிற எத்தனை பேரு அந்த இலவச மகளிர் விடியல் பயணத்துல வந்து அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற எண்ணிக்கைய எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா அது ஓசி பஸ்ஸா இல்லைன்னா அது என்ன பஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரிதான் இந்த 1000 ரூபாயை தியாகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. மகளிர் உரிமை தொகை, இந்த மகளிர் உரிமை தொகையை நம்பி எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க? கிராமப்புறங்கள்ல போய் பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஏன் நகர்ப்புறங்கள்லயே அந்த 1000 ரூபாயை நம்பி குடும்ப பெண்கள் வீட்டிலேயே இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதா எத்தனையோ பெண்கள் அதை வந்து வெளிப்படையா வந்து பேட்டிகள்லயே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை தியாகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இலவசம் இலவசம்னு சொல்லிக்கிட்டு பெண்களோட உரிமைக்கு கேள்விக்குறி ஆக்கிட்டு இதுல பெண்கள் பாதுகாப்புக்கு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒண்ணு சத்தியமா புரியல. பெண்களோட பாதுகாப்பு அப்படிங்கிறது இவங்க என்ன நினைச்சிட்டு நாங்க வந்து பெண்களோட பாதுகாப்பு அரண்களா இருக்கிறோம், தூண்களா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியல. பெண்களோட பாதுகாப்புல சட்ட ரீதியான பாதுகாப்பு, பொருளாதார ரீதியான பாதுகாப்பு, இது எல்லாமே அடங்காதா? இது எல்லாத்துக்கும் சேர்த்துதான் உடல்நிலை சரியில்லாத முதலமைச்சர் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அவரு நிறைய திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த திட்டங்களை மக்கள் மனசுல நெகட்டிவ் பாயிண்ட்ல செலுத்தி அது மூலமா ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்யறதுதான் இந்த தவெக. அதே மாதிரி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பேசும்போது சொல்றாங்க, தொண்டர்களோட தியாகத்தால் கட்டப்பட்ட இரும்பு கோட்டை தான் தவெக அப்படின்னு சொல்றாரு. யாரோட தியாகம்? கரூர்ல இறந்து போனாங்கல்ல அந்த 41 பேரோட தியாகமா? அவங்களோட தியாகத்தால இப்படி ஒரு இரும்பு கோட்டை நீங்க கட்டணுமா? இதுலயும் இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறது எப்படி அப்படின்னு விளக்கம் அளிக்கிறாரு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். எப்படி அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தல்ல விஜய முதலமைச்சர் ஆக்குவதுதான் உண்மையான அஞ்சலியாமா. எவ்வளவு கீழ்த்தரமான பிண அரசியலை தவெக இன்னைக்கு பொதுக்குழு கூட்டத்துல செஞ்சிருக்கு. இறந்தவங்களை வச்சு அரசியல் செஞ்சு பிணநாயகன் அப்படிங்கிற பெயரை பட்ட பெயரா வாங்கின தவெக தலைவர் விஜய் அவர்கள், அது நீங்க எனக்கு வச்சது உண்மைதான், சரியாதான் நீங்க வந்து எனக்கு அந்த பெயரை வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத இன்னைக்கு மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு.